வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நமக்கு Group4 notification வந்துருச்சு. நிறைய பேர் வந்து ரொம்ப வேகமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னும் சில பேர் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு பயந்துட்டு காய்ச்சல் படுத்திருப்பீங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் இப்போ தான் படிக்கவே ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லை ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க வேகமாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா விதமான மாணவர்களும் எல்லா விதமான ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இந்த குரூப் 4ல் அவைலபிள் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் என்னது பொதுவாக பொருந்தக்கூடிய ஒரு 70 நாட்களுக்கான ஒரு ஸ்டடி, ஓகேங்களா? 70 நாட்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதத்தில் இருக்கும், ஓகேங்களா? இன்றைக்கி தேதி 26/4/2025. நம்ம சேனலுக்கு நீங்கள் ரொம்ப பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள். கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கொக்கு ஒரு அந்த ஆத்தங்கரையில் நின்றுக்கிட்டு ஒரு மீனுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். எப்போ மீன் வந்து அது கண்ணில் படுதோ அந்த காலம் அறிந்து ரொம்ப வேகமாகவும் ரொம்ப திறமையாகவும் தன்னை செயல்பட்டு தன்னுடைய அந்த மூக்கு கொக்கு அழகுனால என்ன பண்ணும், அந்த மீனை கொத்தி தூக்கும். ஸோ அதுக்கு அந்த மீன் வர்ற வரைக்கும் அந்த கொக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், அந்த காலத்துக்காக காத்திருக்கும். எவ்வளவு நாளானாலும் சரி, எவ்வளவு நேரமானாலும் சரி, அந்த காலத்துக்காக காத்திருக்கும். ஸோ இதுதான் இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய அர்த்தம். இதோடைய அர்த்தம் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த TNPSC எக்ஸாமுக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட. நமக்கான காலம் இது. ஸோ நமக்கான அந்த கால்ஃபர் இது. அந்த கால்ஃபர் வந்துருச்சு. இந்த கால்ஃபருக்காக தான், இந்த வேலை வாய்ப்புக்கான ஒரு வாய்ப்புக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான வாய்ப்பு இப்போ வந்திருக்குது. ஒரு கொக்கு போல் ரொம்ப விரைந்து நம்ம செயல்பட வேண்டிய நேரம் இது, ஓகேங்களா? ஒரு கொக்கு மாதிரி என்ன பண்ணணும், நீங்கள் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப திறமையாகவும் செயல்பட வேண்டிய ஒரு காலம் இது, ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் சுணக்கமாகவோ ரொம்ப சோர்வாகவோ என்ன பண்ணிடாதீங்க, இருந்துடாதீங்க. நாட்கள் ரொம்ப வேகமாக ஓடிவிடும். நாட்கள் ஓடிருச்சு அப்படின்னா வருத்தப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நாட்களை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலத்தில் நீங்கள் கொக்கு மாதிரி செயல்பட்டு ரொம்ப வேகமாக உங்களுக்கான அந்த வேலை வாய்ப்பை குத்தி தூக்கணும். ஒரு கொக்கு மாதிரி என்ன பண்ணணும், கொக்கு மீனை தூக்குற மாதிரி உங்களுடைய வேலையை நீங்கள் குத்தி தூக்கணும். அந்த வெறியோடு படிக்கணும், ஓகேங்களா? அந்த வெறியோடு நீங்கள் படித்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா வாய்ப்பு உங்களுக்கு அந்த கால்ஃபர் வாய்ப்புங்கிறதே ரொம்ப ரொம்ப ரேரு கிடைக்கிறது. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது உங்களுக்கு. அந்த கால்ஃபரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ மீன்கள் வந்து ரொம்ப சிறளவு தான் இருக்குது, சிறிதளவு மீன்கள் தான், ஓகேங்களா? கொக்கு மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்க மீன்கள் கிடையாது. உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியது ரொம்ப சிறு ஒரு கடல், ஒரு பெரிய கடலில் வெறும் 10 மீன் தான் இருக்குதுன்னா அந்த 10 மீன்களில் உங்களுக்கான அந்த ஒரு மீனை குத்தி தூக்கணும், ஓகேங்களா? அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. அதுக்கு என்ன சார் பண்ணுறது, மொத்தம் எத்தனை நாள் சார் இருக்குது அதை பாருங்கள். இப்போ ஏப்ரலில் ஒரு 4 நாள் இருக்குதுங்க. மே மாதத்தில் ஒரு 31 நாள் இருக்குது. ஜூன் மாதம் ஒரு 30 நாள், ஜூலை மாதம் ஒரு 11 நாள், மொத்தமாக 75 நாள் இருக்குது சார். இந்த 75 நாட்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த 40-45 வருஷத்தை கூட்டிகிட்டு போக போகுது. உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாட்கள் இந்த 75 நாட்களும் பொன்னான நாட்கள், ஓகேங்களா? 75 நாட்களும் உங்களுக்கு என்னது, ஒரு பொன்னான நாட்கள், அதனால் சரியாக பயன்படுத்திக்கணும். ஸோ அப்ராக்சிமேட்லி அதை எத்தனை நாள்னு எடுத்துக்கலாம், ஒரு 70 நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த 70 நாளில் என்ன சார் பண்ண முடியும்? இந்த 70 நாட்கள் அப்படின்றதுல வந்து நீங்கள் ரொம்ப திறமையாகவும் ரொம்ப வேகமாகவும் படிக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுடைய உடல்நிலை மீதும் கவனம் இருக்க வேண்டும். சும்மா போட்டுக்கிட்டு 70 நாள் தான் இருக்குது, 70 நாள் தான் இருக்குதுன்னு அப்படியே அறக்க பறக்க பயந்து போய் படித்து ஒரே வாரம் ஒரு வாரம் படிப்பீங்க, நல்லா நைட்டு பகலும் படித்து 12 மணி நேரம் 13 மணி நேரம் படித்து படுத்துக்கிடக்கூடாது. உங்களுடைய உடல் அந்த எந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்டெமினா இருக்குன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தொடர்ச்சியாக உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்க முடியுன்றதை பாருங்கள். நீங்கள் 12 மணி நேரம் படிக்கக்கூடிய ஆளாக இருக்கீங்கன்னா வெரி குட், வாழ்த்துக்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து எனது சந்தோஷம். ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய உடல்நிலை ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் தான் படிக்க முடியுதா, 9 மணி நேரம் தான் படிக்க முடியுதா, பரவாயில்ல. ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஸ்டெமினாவுடைய அளவை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. சரி, 9 மணி நேரம் படிக்க முடியுதா, 75 நாளும் 9 மணி நேரம் உங்களால் படிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு வாரம் படிச்சுட்டு ஒரு நாள் 6 மணி நேரம் தான் படிக்க முடியுதா, தவறு கிடையாது, அதுக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக படிச்சிருங்க. எப்படியாது எது எப்படி சார் படிக்கிறது? அதாங்க, இது நம்ம காலங்காலமாக கூவிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரே விஷயம் தான். காலங்காலமாக கூவிக்கிட்டே இருக்கோம் நம்ம அதை. தமிழ், மேக்ஸு, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, INM இல்லைங்களா? இந்த பகுதிகளை ஃபஸ்ட்டு தூக்கி எறிங்க. ஒரு நாளைக்கு இந்த 4 பகுதிகளும் உங்களுடைய படிப்பு டைம் டேபிளில் இருக்கணும், இல்லைங்களா? உங்களுடைய ஸ்டடி டேபிளில் எப்படி இருக்கணும், இந்த 4 விஷயமும் உங்களுடைய டைம் டேபிளில் கண்டிப்பாக இருந்தாகணும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்கிறேன் சார், ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படிக்கிறேன் சார், படிங்க. எவ்வளோ நேரம் படித்தாலும் சரி, இந்த 4 பகுதிகளும் கவர் பண்ணுற மாதிரி படிங்க, இல்லைங்களா? ஒரு 4 மணி நேரம் தமிழ், 2 மணி நேரம் மேக்ஸு, 2 மணி நேரம் பாலிட்டி, 2 மணி நேரம் INM, இது 4மே இருக்கணும். இது 4மே கவர் ஆகிற மாதிரி படிங்க. எக்ஸ்ட்ரா படிக்கக்கூடாதா? படிக்கலாம். எக்ஸ்ட்ரா யூனிட் 5லையும் யூனிட் 6 எக்கனாமியில் இருக்கக்கூடியது, நிர்வாகம் சம்பந்தமான பதில்கள், இல்லை அதே மாதிரி தமிழ் இலக்கியம் தொடர்பான செய்திகள், இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இப்போதைக்கு நினச்சி பயப்பட வேண்டாம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து கடைசி ஒரு 10 நாள் 15 நாள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு ஒரு கடைசி ஒரு 10 நாள் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மாதிரி படித்தா போதுமானது. ஒரு 6 மாதம் கரண்ட் அஃபேர் படித்தா போதும். அதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ்லாம் இப்போயே உட்காந்து நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள். ஸ்டாண்டர்டான கண்டென்ட்லாம் உங்களோட நேரத்தை கொடுங்க, இல்லை என்ன பண்ணுங்கள், ஸ்டாண்டர்டான என்ன கண்டென்ட் இருக்குது, தமிழ் இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, மேக்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி பாலிட்டி இருக்குது. சரி, இதுக்கு என்னங்க பண்ணுங்கள், அதிகமாக கவனம் செலுத்தி படிங்க. ஸ்கூல் புத்தகம் தாங்க. ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி கேட்பாங்களா சார்? வாய்ப்பே கிடையாது. ரொம்ப போட்டு குழம்பிக்கிறாதீங்க. ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி என்னது உங்களுக்கு அதிகமாக வெளியே போகவே மாட்டாங்க. நீங்கள் ஸ்கூல் புத்தகத்தை நல்லா படிச்சிருங்க. அட்டை டு அட்டை என்ன பண்ணுங்க, இல்லை தமிழுக்கு நம்ம ஆல்ரெடி வேறு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பாலிட்டிக்காக இருக்கட்டும், இல்லை யூனிட் 5க்கு யூனிட் 6க்கு எல்லாத்துக்கும் நம்ம வேர் டு ஸ்டடி எங்கே படிக்கணும், எந்த புத்தகத்தில் எத்தனை நம்பர் பேஜில் எல்லாம் இருக்குதுங்கிறத தெளிவாக கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி GK 40 பாடங்கள் படித்தால் என்ன நடக்குன்றதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தனி வீடியோ கொடுத்துருக்குறோம். இல்லை அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு அதிகமாக கவனம் செலுத்தி என்ன பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படித்தா போதும் ஜிகேல.
இல்லை, தமிழ் 4 மணி நேரம் படிச்சிருங்க, மேக்ஸ் 2 மணி நேரம் படிச்சிருங்க. ஜிகேல பாலிட்டி இன்றைக்கி ஒரு டாபிக் முடிக்கணும் சார். இன்றைக்கி வந்து அரசியலமைப்பு பகுதி, அட்டவணை, இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள் இதெல்லாம் படிக்கணும் சார். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்ல 10th புக்கில் ஒரு பாடம் படிக்கணும் சார். ஒரு பாடம் படிங்க 10th ஒரு நாளைக்கு போதும். 10th ஹிஸ்ட்ரியில் ஒரு பாடம் படிச்சிக்கிறீங்களா, ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணிட முடியும், 6-7 நாளில் உங்களால் என்ன பண்ண முடியும், 10th புக்கை படிச்சிட முடியும். இல்லை, 7 நாளில் 6 பாடம் தான் உங்களுக்கு இருக்குது. செகண்ட் வால்யூமில் 5 பாடம், ஒரு பாடம் ஃபஸ்ட் வால்யூமில் சீர்திருத்த இயக்கங்கள், 6 6 பாடங்கள், முக்கியமான பாடங்கள். 6 நாள் படிக்கிறீங்க, ஒரு நாள் ரிவிஷன் வர்றீங்க, ஒரு வாரத்தில் உங்களால் என்ன பண்ண முடியும், 10th INM தூக்கி முடிச்சிடலாம், தூக்கி எரிஞ்சிடலாம். அதே மாதிரி 12th ஒரு 8 பாடம் இருக்குது, 12th ஒரு 8 பாடம் இருக்குது, அதுவும் என்ன பண்ணிடலாம், நீங்கள் அடுத்த ஒரு வாரத்தில் தூக்கி எறிஞ்சிடலாம் ஐஎன்எம். சரிங்களா? இவ்வளோ தான் ரொம்ப முக்கியமான பாடங்கள் அப்படிங்கிறது ஐஎன்எம்ல. இதை நீங்கள் ரெண்டுத்தையும் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகிடும், ஐஎன்எம் கவர் ஆகிடும், இந்திய தேசிய இயக்கம் கவர் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு என்னது இது கவர் ஆகிடும், யூனிட் 6ல் உங்களுக்கு முக்கியமான கவர் ஆகிடும், யூனிட் 5லேயுமே உங்களுக்கு தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் இதெல்லாம் கவர் ஆகிடுது. அதே மாதிரி பாலிட்டிலையும் ஒரு சில விஷயங்கள் கவர் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பொதுவாக இருக்கக்கூடிய பாடங்களை தூக்கி அதை நல்லா கவனம் செலுத்தி படிங்க. உங்களை கவனம் செலுத்தி படிச்சீங்கன்னா உங்களால் ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், கிராக் பண்ண முடியும். 75 நாட்களில் ஒரு 5 நாள் ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை அது இதுன்னு போச்சுன்னா கூட பேலன்ஸ் 70 நாட்கள் இருக்குது சார். 70 நாட்கள் இருக்குது, தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். 70 நாட்களை மிக தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? கொக்கு போல விரைந்து செயல்பட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய மனநிலை, உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய சுற்றுச்சூழல், இது மூணுத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் இந்த காலகட்டத்தில். ஓகேங்களா? படிக்கிறதை தாண்டி என்ன பண்ணணும், இது மூணுத்தையும் நீங்கள் சரியாக அமைத்து கொண்டீர்கள் என்றாலே படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். படிக்கிறதுக்கான சூழலை ஃபஸ்ட்டு உருவாக்குங்க. ஓகேங்களா? படிக்கிறதுக்கான சூழலை உருவாக்குங்க, படிக்கிறதுக்கான உடல்நிலை, படிக்கிறதுக்கான அந்த உடல் ஸ்ட்ரென்த்து அதை முதல்ல கொண்டு வாங்க. அதே மாதிரி மனநிலை, இங்கேயும் மனப்பிறழ்ச்சி இல்லாமல் இந்த 70 நாள் நான் படிக்க போகிறேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு உங்கள் வீட்டில் சொல்லிடுங்க. உங்கள் வீட்டில் சொல்லிடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்ட என்ன பண்ணிடுங்க, ஃபோன் அடித்து அதிகமாக நேரம் பேசாதீங்க, செலவழிக்காதீங்க. படிப்பை பற்றி பேசினா பேசுங்க, அதிக நேரம் பேசாதீங்க. என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே ஃபோன் எடுக்காதீங்க. இல்லை, அந்த 70 நாட்களும் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள் அனைத்தும் படிப்பை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். ஓகேங்களா? படிப்பை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். ரிலாக்ஸேஷன் இருக்கலாம். என்ன சார் ரிலாக்ஸேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பாடல் கேட்பதோ, ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை பார்ப்பதோ சில நேரங்கள் இருக்க வேண்டாம், இருக்க வேண்டும். ஆனால் அதையே என்ன பண்ணியிருக்கக்கூடாது, முழு பொழுதுபோக்காக எடுத்துக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் பார்க்குறீங்களா, 5 நிமிஷம் பார்க்குறீங்களா, கண்ணை மூடி தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், 70 நாட்களை உங்களுக்கான நாட்களாக மாற்றிக்கங்க. இல்ல, உங்களுக்கான ஒரு போஸ்டிங்கை தட்டி தூக்குங்க. ஓகேங்களா? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களால் முடியும் அப்படின்றத மட்டும் நம்புங்க. உங்களால் முடியும். நம்மளால் முடியலன்னா வேறு யாரால் முடியும் அப்படிங்கிறத நினச்சிட்டு என்ன பண்ணுங்கள், களத்தில் இறங்குங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.